இந்த ஆளுக்கு புத்தி இருந்தேன்னா ரெண்டாயிரத்தி பதினாலில் ஜெயலலிதா செத்த உடனே இவர் தான் சிஎம் ஆயிருக்கணும். எனக்கும் தெரியும், அவருக்கும் தெரியும் நான் பேசுவது உண்மை என்று. இபிஎஸ்ஸை நம்ப முடியாது. ஏன்னா இபிஎஸ்ஸும் ஒரு குள்ள நரி. பிஜேபியை எப்போ கழட்டி விடுவான்னு யாருக்குமே தெரியாது. நான் முதல் நாள்ல சொல்லிட்டு இருக்கேன், இந்த அலையன்ஸ் ஆஃப் bjp admk நீடிக்குமான்னு சொல்லி பார்க்கணும். இன்னும் எட்டு மாதம் இருக்குது எலெக்ஷனுக்கு. செங்கோட்டையனுக்கும் சசிகலாவுக்கும் எதனா ஒரு உறவு இருக்குமா இந்த அலையன்ஸ்லனா கண்டிப்பாக வந்துட்டு sengottaiyan எப்போவுமே சசிகலாவோட ஆள் தான். அதிமுகவோட தொண்டர்கள் தான் இதில் பாதிக்கப்படுறாங்க. ஏன்னா இந்த தலைவர்கள் எல்லாம் நல்லா கொள்ளடிச்சு சம்பாதிச்சு போயிட்டாங்க. அவங்களுக்கெல்லாம் எந்த ஒரு என்ன சொல்கிறது ஒரு பிரின்சிபல்ஸ் கிடையாது. இந்த sengottaiyan வந்துட்டு பிஜேபியோட வலையில் சிக்கிட்டு பைத்தியக்காரத்தனமாக ஒரு அரசியல் பண்ண வேண்டாம். This is my appeal. நீங்கள் வந்து கட்சியை விட்டு போகக்கூடாது. நீங்கள் கட்சியிலே உட்கார்ந்து சண்டை போடணும். ஏன்னா நீங்கள் ஒரு சீனியர் மோஸ்ட் மெம்பர், இல்லைன்னு நான் சொல்ல மாட்டேன். அதே மாதிரி நீங்கள் வந்து you are an experience member. இந்த இபிஎஸ் வந்து திமிர் பிடிச்சி ஆடுது. ஆனால் நீங்கள் வந்து இந்த எலெக்ஷன் கேம்பெயின்லலாம் நீங்கள் வந்து நல்லா பண்ணியிருக்கீங்க. ஜெயலலிதா அம்மா கூட இருந்து நீங்கள் வந்து அந்த கேம்பெயின் எல்லாம் நல்லா பிரமாதமாக பண்ணியிருக்கீங்க. ஆகையால் யோசிங்க, உங்களுக்கு வந்து நீங்கள் ஜெயலலிதா எம்ஜிஆரோட விசுவாசியா இல்லாட்டி பிஜேபியோட விசுவாசியா?
மேம் வணக்கம் மேம்.
வணக்கம்.
மேம், செங்கோட்டையோட முடிவை எப்படி பார்க்குறீங்க மேம்?
செங்கோட்டையனோட முடிவு வந்துட்டு I think இது சடன் முடிவு இப்போ கிடையாது. ஒரு சில மாதங்களாகவே sengottaiyan வந்துட்டு கொஞ்சம் இபிஎஸ்ஐ எதிர்த்து கொண்டு தான் இருக்கிறார். சர்டன் ரீசன்ஸ் கரெக்டு தான் sengottaiyan எதிர்க்கிறது. பட் ஏன் அவருக்கு அந்த புத்தி முதலே வரல? இப்போ வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் வந்துட்டு பிஜேபியோட அலைன்ஸ் போட்டப்போ அவருக்கு புத்தி வரலையா? இல்லாட்டி ரெண்டாயிரத்தி பதினாலில் வந்து ஜெயலலிதா அம்மா வந்து ஜெ I think ரெண்டாயிரத்தி பதினாறு ஜெயலலிதா அவர்கள் என்ன சொன்னார், மோடியா லேடியான்னு சொல்லி அவ்வளோ இதாக பேசினாங்க. அப்போ வந்து அவங்க வந்து இனிமேல் அதிமுக பிஜேபியோடைய அலைன்ஸ் போட மாட்டேன்னு சொன்ன ஒரு அதிமுகவில் இருந்த ஒரு முக்கிய நபர் செங்கோட்டையனும். அப்போ sengottaiyan வந்து இப்போ வந்து தன்னோட வாழ்வாதாரத்துக்கு அரசியல் பண்ணி கொண்டிருக்கிறார். எப்பவும் செங்கோட்டையனுக்கு ஒரு என்ன என்ன தெரியுங்களா, ரொம்ப ஒரு செல்ஃபிஷ், எல்லாம் தான் மட்டும் நல்லா இருக்கணும், மற்றவங்களாம் அழிஞ்சு போகணும்னு சொல்லிட்டு அந்த ஆளோட ஆட்டிடியூட். இந்த ஆளுக்கு புத்தி இருந்தேன்னா ரெண்டாயிரத்தி பதினாலில் ஜெயலலிதா செத்த உடனே இவர் தான் சிஎம் ஆயிருக்கணும். எனக்கும் தெரியும், அவருக்கும் தெரியும் நான் பேசுவது உண்மை என்று. ஆகையால அந்த பேராசை பெருநஷ்டம்னு சொல்லுவாங்க. இவர் வந்து நிறைய பேரோட பொலிட்டிக்கல் லைஃப்பை கெடுத்திருக்கார். அகையில் அவருக்கும் அந்த திருப்பி அதை வரும். இப்போ வந்து சடனாக இது பண்ணுறாருன்னா இது வந்துட்டு இபிஎஸ்ஸை துரத்தி விட்றதுக்கு தான் இவ்வளவும் பண்ணுறாங்க. ஏன்னா இபிஎஸ்ஸை நம்ப முடியாது. ஏன்னா இபிஎஸ்ஸும் ஒரு குள்ள நரி. பிஜேபியை எப்போ கழட்டி விடுவார்னு யாருக்குமே தெரியாது. நான் முதல் நாள்ல சொல்லிட்டு இருக்கேன், இந்த அலையன்ஸ் ஆஃப் bjp admk நீடிக்குமான்னு சொல்லி பார்க்கணும். இன்னும் எட்டு மாதம் இருக்குது எலெக்ஷனுக்கு, எதுவும் நடக்கலாம். ஓகே, அப்போ வந்துட்டு ஒரு சிலர் நீங்கள் கேட்குறீங்க வந்துட்டு செங்கோட்டையனுக்கும் சசிகலாவுக்கும் எதனா ஒரு உறவு இருக்குமா இந்த அலையன்ஸ்லனா, கண்டிப்பாக வந்துட்டு sengottaiyan எப்போவுமே சசிகலாவோட ஆள் தான். நான் இதுக்கு முன்னாலேயே நிறைய உதாரணங்கள் சொல்லியிருக்கேன். எப்படி வந்துட்டு நாங்கள் கேட்டப்போ இது மாதிரி சசி ஜெயலலிதா இறந்த உடனே அவங்களுக்கு ஏன் ஒரு படம் வச்சு ஒரு மாலை கடை போடுறதுக்கு இல்லைன்னா, இந்த ஆள் சொன்ன பதில் என்ன தெரியுங்களா? இந்த மாதிரி சின்னம்மா கோவப்படுவாங்க, அப்போ சின்னம்மாவுக்கு தான் நீங்களாம் மரியாதை கொடுக்குறீங்க, அப்போ வந்து ஜெயலலிதா அவர்களுக்கு நீங்கள்லாம் கூல கும்பிடு போட்டது, இதுதான் உண்மை. ஆகையால இப்போ வந்துட்டு கண்டிப்பாக வந்து அங்கே ஏதோ ஒரு சலசலப்பு இருக்குது அதிமுகவில். ஏன்னா இபிஎஸ் செய்வதும் தவறு. இபிஎஸ் வந்து தன்னிச்சையாக நான் தான் அல்ல, அவர் வந்து ஒரு எம்ஜிஆரும் கிடையாது, அவர் ஜெயலலிதாவும் கிடையாது, அவங்களோட பிச்சையில் வந்த ஒரு மனிதன். ஆகையால இன்றைக்கி வந்து அந்த ஆள் ஒரு சிஎம்மாக இருந்துட்டு நிறைய காசை கொள்ளடிச்சிட்டு அந்த காசை எப்படி காப்பாற்றுக்குன்னு சொல்லி அந்த திமிரில் தான் அரசியல் பண்ணிகிட்ருக்கார். இது நல்லதுக்கு இல்லை. ஏன்னா அன் இந்த அதிமுகவோட தொண்டர்கள் தான் இதில் பாதிக்கப்படுறாங்க. ஏன்னா இந்த தலைவர்கள் எல்லாம் நல்லா கொள்ளடிச்சு சம்பாதிச்சு போயிட்டாங்க. அவங்களுக்கெல்லாம் எந்த ஒரு என்ன சொல்கிறது ஒரு பிரின்சிபல்ஸ் கிடையாது. அவங்களுக்கு இந்த கட்சியில் இருப்பாங்க, இந்த கட்சி தோற்றுட்டா அந்த கட்சிக்கு ஓடுவாங்க. ஆனால் தொண்டர்கள் முக்கால்வாசி பேர், not all, நிறைய பேர் வந்து பாவம் அந்த எம்ஜிஆரோட விஸ்வாசியோ இல்லாட்டி ஜெயலலிதாவோட விஸ்வாசியாக இருப்பாங்க. அப்போ அவங்க வந்து எவ்வளோ கஷ்டப்பட போகிறாங்கன்னு சொல்லிட்டு இந்த செங்கோட்டையனுக்கு புரியல. இந்த sengottaiyan வந்துட்டு பிஜேபியோட வலையில் சிக்கிட்டு பைத்தியக்காரத்தனமாக ஒரு அரசியல் பண்ண வேண்டாம். This is my appeal. நீங்கள் வந்து கட்சியை விட்டு போகக்கூடாது, நீங்கள் கட்சியிலே உட்கார்ந்து சண்டை போடணும். ஏன்னா நீங்கள் ஒரு சீனியர் மோஸ்ட் மெம்பர், இல்லைன்னு நான் சொல்ல மாட்டேன். அதே மாதிரி நீங்கள் வந்து you are an experience member. இந்த இபிஎஸ் வந்து திமிர் பிடிச்சி ஆடுது. ஆனால் நீங்கள் வந்து இந்த எலெக்ஷன் கேம்பெயின்லலாம் நீங்கள் வந்து நல்லா பண்ணியிருக்கீங்க. ஜெயலலிதா அம்மா கூட இருந்து நீங்கள் வந்து அந்த கேம்பெயின் எல்லாம் நல்லா பிரமாதமாக பண்ணியிருக்கீங்க. ஆகையால் யோசிங்க, உங்களுக்கு வந்து நீங்கள் ஜெயலலிதா எம்ஜிஆரோட விஸ்வாசியா இல்லாட்டி பிஜேபியோட விஸ்வாசியா? இந்த நிர்மலா சீதாராமன் இவங்க பேச்செல்லாம் கேட்டுட்டு sengottaiyan போய் அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணியோ இல்லாட்டி சசிகலாவோட சப்போர்ட் பண்ணி போனார்னா அவரோட வாழ்க்கை, அரசியல் வாழ்க்கை சூன்யமாயிடும்.
மேம், இதுக்கப்புறம் அவர் என்ன செய்ய போறாரு மேம் sengottaiyan?
அதுதான் அவர் வந்துட்டு bjp வந்து அவங்கள மிரட்டிட்டு இருக்குது. ஏன்னா எல்லாத்துக்குமே ஒரு ஊழல் இருக்குது இந்த அதிமுகவில் இருக்கும் நிறைய மந்திரிகளுக்கு. இப்போ வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா டிவிஏசியில் இப்போது வேலுமணி மேலேயே எடுத்திருக்காங்க இந்த ப்ரா ஊழல் கேஸுங்கெல்லாம். ஸோ அதெல்லாம் பிஜேபியோட மெயின் இதே டார்கெட் வந்துட்டு இந்த அதிமுகவில் யாரெல்லாம் ஊழல் பண்ணியிருக்காங்களோ அந்த மந்திரிங்களை மிரட்டி மிரட்டி அவங்கக்கிட்ட காசை பறிக்கிறது, இல்லாட்டி அவங்கள வந்து இந்த எலெக்ஷன் செலவை பார்த்துக்க சொல்கிறது தான் மெயின் வேலை. ஸோ I think sengottaiyan வந்து ஒரு பிஜேபியோட சூழ்ச்சிக்கு பலிகடா ஆக போகிறார். என்ன கேட்டான்னா அவர் வந்துட்டு சென்சிபிளாக சண்டை போட்டுக்காமல் அங்கேயே உட்காந்து அதிமுகலேயே உட்காந்து இபிஎஸ்ஐ எப்படி கழட்டி விடணும்னு சொல்லி பார்க்கணும், அவர் வெளியே போகிறத விட.
மேம், அவரோட பின்னணி சொல்லுங்க மேம்.
அவர் பின்னணி, அவர் வந்து கோபிச்செட்டிப்பாளையத்தில் எம்ஜிஆர் காலத்துலேருந்தே எம்எல்ஏவாக இருந்திருக்காரு. அதுக்கப்புறம் எம்ஜிஆர் இறந்த அப்புறம் ஜா ஜே அணி ரெண்டு பிரிஞ்சுது எயிட்டி எயிட்டில். அப்போ வந்து ஜெயலலிதா அணியில் வந்து இவங்க கோபிச்செட்டிப்பாளையத்தில் அவர் நின்னார் எலெக்ஷனுக்கு. நானும் அந்த எலெக்ஷனில் அவருக்கு எதுக்கால நின்ன கேண்டிடேட் தான். நான் வந்துட்டு நேஷ்னல் ஃப்ரண்ட்டோட கேண்டிடேட், ஜனதா தள் டிஎம்கே அலைன்ஸில். அப்போ வந்து அவர் கள்ள ஓட்டு போட்டு தான் ஜெயிச்சார். அதை பற்றி எனக்கு ஒன்றும் கவலை இல்லை, ஜெயிச்சார், அவர் எம்எல்ஏ ஆனார். அதனால் கண்டினியூஸாக நடுவில் ரெண்டு தடவை தோத்தார். I think ninety சிக்ஸில் தோத்தார். மறுபடியும் இன்னொரு வருஷம் இப்போது சீட் கொடுக்கலன்னு நினைக்கிறேன் ஜெயலலிதா அம்மா. ஸோ அதனால் sengottaiyan அந்த ஏரியாவில் அதிமுகவில் ஒரு பாப்புலர் அதிமுக லீடர். பட்டு செல்வாக்குன்னு சொன்னேன்னா வந்து அவங்க ஜாதி செல்வாக்கு அந்த ஏரியாவில் இருக்குது அவங்களுக்கு, அது நான் இல்லைன்னு சொல்கிறதுக்கு மறுக்கிறதுக்கு இல்லை. பட் எந்த அளவுக்கு அவர் யாருன்னா மக்களுக்கு நல்லது செய்திருக்காரா இல்லை மக்களுக்கு சேவை பண்ணுறாருன்னா கிடையாது. ஹீஸ் அவரும் கரப்டான ஒரு மனுஷன்தான். தொண்ணூற்றி ஒன்று தொண்ணூற்றி ஆறில் பண்ண கரப்ஷனுக்கு அவர் ஜெயிலுக்கு போனார். நீங்கள் எல்லோரும் உங்களுக்கு மக்களுக்கு தெரியும், நம்ம ஒன்றும் அதை புதுசாக சொல்கிறதுக்கு இல்லை. ஸோ இதுதான் செங்கோட்டையனோட பேக்ரவுண்ட்.
மேம், கட்சியில் அவருக்கு அவ்வளவு செல்வாக்கு இருக்கா?
முதல்ல இருந்துச்சு டெஃபினட்டாக. ஜெயலலிதா ஃபஸ்ட்டு பீரியடில் நைன்டி ஒன் நைன்டி சிக்ஸில் அந்த மூவர் அணின்ட்டு ஒருத்தவங்க இருந்தாங்க. ஒன்று வந்து sengottaiyan, ஒன்று வந்து கண்ணப்பன், இன்னொன்று வந்து அழகு திருநாவுக்கரசுன்னு நினைக்கிறேன். ஓகே, இந்த மூணு பேரும் வந்துட்டு ஜெயலலிதா அவங்களுக்கு ரொம்ப அவங்க தான் எல்லாமே செய்யறது வைக்கிறது. இதில் வந்து sengottaiyan வந்து ஆல் எலெக்ஷன் கேம்பெயின்ஸ் வந்து ஜெயலலிதா கூட அவர் தான் கூட போயிட்டு எல்லாம் பிளான் போடுறது. முத்துசாமி ஒரு தடவை அவரும் போயிருக்கார். பட் மேக்ஸிமம் sengottaiyan தான் அந்த வேலையை பார்த்துட்டா. ஸோ ஆனால் அந்த ஜெயலலிதாவோட க்ளோஸாக இல்லாட்டி சசிகலாவோட க்ளோஸான்னு சொல்லுது, அது இப்போ நம்ம யோசிக்கணும்.
மேம், sengottaiyan வந்து பெரிய முடிவு எடுக்க போறதா சொல்றாங்க. சசிகலா கூட சேர்த்தும் பேசுறாங்க. அதை எப்படி மேம் பாக்குறீங்க?
கண்டிப்பாக அவருக்கு வந்து சசிகலா கிட்ட கான்டாக்ட் இருக்குது, இல்லைன்னு சொல்கிறதுக்கு இல்லை. ஆனால் வந்துட்டு இப்போ bjp என்ன நினைக்குதுன்னா, சசிகலா, டிடிவி தினகரன், ஓபிஎஸ் எல்லாத்தையும் யூஸ் பண்ணிவிட்டு கடைசியில் அவங்கள எல்லாத்தையும் துரத்தி விட்ருவாங்க. பிஜேபியோடது நீங்கள் எல்லாருமே பார்த்துருக்கீங்க, இந்தியாவில் ஆல் இந்தியா லெவல்லையும் எல்லா ஸ்டேட்லேயும் எப்படி அவங்க அலைன்ஸ் போட்டாங்கன்னா அடுத்த கட்சியை சாவடிச்சிருவாங்க. ஸோ அகைன் இவங்களுக்கும் அதே கதி தான் வரும். ஆனால் இன்றைக்கு அவங்களுக்கு இவங்கள ஊறுகாய் மாதிரி யூஸ் பண்ணிப்பாங்க. ஸோ sengottaiyan வந்துட்டு ஒரு இவ்வளோ நாள் அரசியல் இருந்துட்டு அவ்வளோ முட்டாள்தனமாக போய் விழுவாரான்னு சொல்லி நம்ம பார்க்கணும்.
சசிகலாவை ஆல்ரெடி ஓபிஎஸ் சந்தி சந்திச்சதாகவும், ஒருவேளை இவங்க மூணு பேரும் சேர்ந்தா புது கூட்டணி உருவாகும் மேம்.
புது கூட்டணி யாரோட போட்டோன்னே விஜயோட தான் போடணும். ஸோ அகைன் இதெல்லாம் வந்துட்டு இன்னும் ஒரு ஏழு எட்டு மாதம் இருக்குது, எவ்வளோ நடக்கலாம். இப்போ வந்துட்டு இவங்க அலைன்ஸ் bjp admk போட்டு ஒரு மூணு நாலு மாதம் கூட ஆயிடுச்சு. ஓகே, பட் டேக் ஆஃப் ஆகலை, ஏதோ ஒரு பிரச்சனை இருந்துகிட்டே இருக்குது. நான் இது முதலேருந்தே சொல்லிட்டு இருக்கேன், இந்த அலைன்ஸ் சரி வராதுன்னு சொல்லிட்டு. அகைன் இவங்க எல்லாரும் ஏதோ சூழ்ச்சி பிளான் பண்ணிட்டு இருக்காங்க. ஆனால் மக்கள் மத்தியில் இவங்க எல்லாத்துக்கும் பேர் இருக்குதா, மக்கள் மத்தியில் இவங்க எல்லாத்துக்குமே நல்ல பேர் கிடையாது.
ஓகே மேம். டிடிவி தினகரன் சசிகலா கூட இல்லையா மேம்?
டிடிவி தினகரன் கொஞ்ச நாளாவே சசி அவங்க சித்தியோடு இருக்கிற மாதிரி தெரியல. இவங்கெல்லாம் நிறைய பணம் அந்த அம்மாக்கிட்ட ஏமாற்றிட்டாங்கன்னு நினைக்கிறேன். அம்மா அவங்களுக்குள்ள ஏதோ ரிலேஷன்ஷிப் சரியாக இருக்கிற மாதிரி தெரியல. பட் இவங்கெல்லாம் பச்சோந்திங்க, இவங்க எப்போ எப்போ மாறுவாங்கன்னு நம்மளுக்கு தெரியாது.
மேம், அவரோட ஆதரவு யாருக்கு மேம் இருக்கும்? டிடிவி தினகரனோட ஆதரவு யாருக்கு இருக்கும்?
என்ன ஆதரவு வேண்டி இருக்குது இப்போ இவங்களுக்கெல்லாம்? என்ன ஆதரவு வந்து இவங்க ஆதரவால் என்ன ஜெயிக்க முடியும்? இப்போ வந்து இவ்வளோ பேசுகிறாங்கல்ல, நான் வந்து சமுதாயத்தை எடுக்கல, அப்படி இவங்க அவ்வளோ செல்வாக்கானவர்களாக இருந்தால் அவங்க சமுதாயத்தில் ஏன் ஒரு சீட்டு கூட ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் டிடிவி தினகரன் ஜெயிக்கலை? அவங்களுக்கு இருக்க காசுக்கு வந்து அதெல்லாம் மக்கள் எல்லாம் முட்டாள் கிடையாது. மக்கள் எல்லாம் இப்போ வந்துட்டு ஒரு சோஷியல் மீடியாவில் எல்லாமே பார்க்குறாங்க. அவங்களும் இப்போ அவங்களோட என்ன அபிப்பிராயங்கள் மாறுது. அதெல்லாம் மக்களும் யோசிப்பாங்க.
மீண்டும் சசிகலா பெரிய இடத்துக்கு வர வாய்ப்பு இருக்கா மேம்?
கண்டிப்பாக இல்லை, கண்டிப்பாக இல்லை.
மேம், இப்போ வந்து பிரேமலதா விஜயகாந்த் அவங்க வந்து பதினஞ்சாயிரம் ரூபா பென்ஷன், அது வேணாம் தானே மேம்?
நீங்கள் கேளுங்க, பட் வந்துட்டு அதுக்கப்புறம் என்ன எடிட் பண்ணணும் பண்ணிக்கோ.
சரி, ஓகே மேம். இப்போ வந்து பிரேமலதா விஜயகாந்த் வந்து பதினஞ்சாயிரம் ரூபா பென்ஷன் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க மனு தாக்கல் பண்ணியிருக்காங்க. அதை எப்படி மேம் பார்க்குறீங்க?
என்ன ரீசனுக்காக அவங்க பதினஞ்சாயிரம் கேட்டிருக்காங்க எனக்கு தெரியல. பட் அவங்களுக்கு அந்த தேவை இருக்கிற மாதிரி எனக்கும் புரியல. பட் அது அவங்க சொந்த இது. இல்லை, நான் வந்து அதை பற்றி கமெண்ட் அடிக்க விருப்பம் இல்லை. எந்த காரணத்துக்காக அவங்க அதை கேட்டிருக்காங்கன்னு தெரியாது.
இது அவங்களுக்கு தான் தெரியணும் என்ன ரீசனுக்காக கேட்டிருக்காங்க.
மேம், இப்படி கேட்கறதுனால விஜயகாந்த் சாருக்கு வந்து இது அவமதிப்பா இருக்காதா?
விஜயகாந்த் அவர் பேரை வச்சு கேட்டிருந்தாங்க, அவருக்கு இது அசிங்கம்தான். பட் இவங்கெல்லாம் யார் அதை பற்றி கவலைப்படுறாங்க? எல்லாம் வந்துட்டு அந்த செத்தவங்களை வச்சு இவங்கெல்லாம் சம்பாதிக்கணும்னு பார்க்குறாங்க. But I don't blame Vijayakanth, ஏன்னா அவர் அப்பேற்பட்ட ஆள் கிடையாது. பட் மற்றவங்க அப்படி பண்ணும்போது அது அவருக்கு ஒரு கேவலம் தான்.
மேம், இப்போ வட இந்திய தொழிலாளர்களோட இந்த செயல் எப்படி பார்க்குறீங்க? போலீஸ்காரங்களை எப்படி வட இந்தியர்கள் தாக்கலாம்?
எங்கே எந்த ஊரில் தாக்கியிருக்காங்க?
தெரியல. ஒரு நிமிஷம், அது மட்டும் கட் பண்ணிட்டாங்களா? ஒரு நிமிஷம்.
ம்.